Aanmeega talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி. அந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகளை இப்போது காணலாம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணனே கூறியிருக்கிறார். மேலும் அவரே கீதையில் மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் என்றும் சொல்கிறார். அத்தனை சிறப்புகள் வாய்ந்தது இந்த மார்கழி மாதம். அதிகாலை எழுந்து கோலமிட்டு அதில் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து கோலத்தை பூக்களால் அலங்கரித்து மார்கழியை வரவேற்கிறோம். மார்கழி மாதங்களில் வீட்டு முன்பு கோலமிட்டால் மகாலட்சுமி வீடு தேடி வருவார் என்பது நம்பிக்கை. கோலம் போடுவதால் மனதுக்கு உற்சாகம், நினைவாற்றல் கிடைக்கிறது. மன ஒருமைப்பாடு இருந்தால்தான் புள்ளிகளை சரியாக இணைத்து கோலம் போட முடியும். கோலமிடும் பெண்களின் சிந்திக்கும் திறன் சிறப்பாக இருக்கும் என்றும் நல்ல மனநிலையோடு இருப்பார்கள் என்றும் உடலிலும் மிக நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்துகின்றன என விஞ்ஞான ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. பீடு என்றால் பெருமை என்று பொருள். பெருமை நிறைந்த மாதம் என்பதே மருவி பீடை என்றானது. அதுவரை இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி வரும் தைத்திங்களில் இருந்து புது வாழ்க்கை அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கப்படும் மாதமே இந்த மார்கழி மாதம். மார்கழி 30 நாட்களும் பாவை விரதம் இருந்து ஆண்டாள் அந்த பெருமாளையே மணாளனாக கொண்டாள். இதிலிருந்து அந்த மாதத்தின் பெருமையை நாம் உணரலாம். விடியற்காலையில் இருந்தே ஆலயங்களில் வழிபாடுகள் தொடங்கிவிடும். அதுபோல பல ஆலயங்களில் திருப்பள்ளி எழுச்சி பூஜையும் தொடங்கிவிடும். மார்கழி மாதத்தில் கோலத்தில் பூ வைப்பதற்கும் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைப்பதற்கும் முன்னோர்கள் காரணம் சொல்லி சென்றுள்ளனர். பூ வைப்பது ஏன்? அக்காலத்தில் திருமண தரகர்களோ மாப்பிள்ளை பெண் தேவை என்பதற்காக வெளியிடப்படும் கல்யாண விளம்பரங்களும் கிடையாது. எந்த வீட்டில் பெண் அல்லது பிள்ளை திருமணத்திற்கு தயாராக இருக்கிறார்களோ அந்த வீட்டின் வாயிலில் மட்டும் கோலத்தின் மேல் பூசணி பூ வைப்பார்கள். ஒட்டுமொத்தமாக எல்லா வீடுகளிலும் வைக்க மாட்டார்கள். மார்கழி மாத அதிகாலையில் வீதி பஜனையில் வருபவர்களின் பார்வையில் இந்த பூக்கள் தென்படும். விவரத்தை புரிந்து கொள்வார்கள் அவர்கள். தை மாதம் பிறந்தவுடனே கல்யாணத்தை பேசி முடிப்பார்கள். இதன் காரணமாகவே மார்கழி மாதத்தில் வீட்டு வாயிலில் இருக்கும் கோலத்தில் பூக்களை வைத்தார்கள். அதுபோலவே மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதலில் விஷம் எழுந்ததும் சிவன் அதை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் இதே மார்கழி மாதத்தில்தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில் தான் என்பது வரலாறு சொல்லும் செய்தி. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டாள் நாள்தோறும் வைகரையில் எழுந்து ஒவ்வொரு பாசுரமாக பாடி திருமாலை திருப்பாவையால் திருவடி தொழுது திருமணம் புரிந்ததும் மார்கழி மாதம்தான். இவ்வாறு பல மகத்துவத்தை தன்னுள் அடக்கி வைத்துள்ளது மார்கழி மாதம். சிதம்பரத்தில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனமும் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியும் மிக முக்கியமான விசேஷங்களுள் ஒன்று. ஆன்மீக மலர்ச்சிக்கு சிறந்த மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை எண்ணத்தால் துதித்து போற்றுங்கள், அனைத்து செல்வங்களையும் பெறுங்கள். தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் 9வது மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாகவே போற்றப்படுகிறது. ஒரு ஆண்டில் 11 மாதங்கள் கோயில்களுக்கு போக முடியாதவர்கள் மார்கழி மாதம் மட்டும் கோயிலுக்கு சென்றாலே வருடம் முழுவதும் கோயிலுக்கு சென்ற பலன்கள் கிடைத்துவிடும் என்பது ஐதீகம். எல்லா கஷ்டங்களும் நீங்கி தை மாதத்திலிருந்து புது வாழ்வு கிடைக்க இந்த மாதத்தில் பிரார்த்தனை செய்யப்படும். மார்கழி மாதம் முழுவதும் இறைவனை வழிபடுவதால் இம்மாதத்தில் எவ்வித குடும்ப மங்கள விழாக்கள் நடத்தப்படுவதில்லை. இம்மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நேரமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் அதிகாலை நீராடி ஆலய தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பாகும். மார்கழி மாதத்திற்கு ஏராளமான புராண சிறப்புகளும் உள்ளன. மார்கழி மாத மிருகசீட நட்சத்திரம் பிறந்த மார்க்கண்டேயர் மரணத்தை வென்றதாக மார்க்கண்டேய புராணம் கூறப்படுகிறது. ஆகையால் மிருத்யுஞ்சய ஹோமமும் செய்ய இம்மாதம் மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆண்டாள் நாச்சியார் margazhi thingal மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையர் என்றும், மாணிக்கவாசக நாயனார் திருவெம்பாவையில் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் என்றும் அதிகாலை வழிபாடு மகத்துவம் பற்றி பாடியுள்ளார். மார்கழி மாதம் முழுவதும் பெரும்பான்மையான கோவில்களில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளியெழுச்சி, ஆழ்வார் பாசுரங்களும் பாடப்படுகின்றன. அறிவியலின்படி மார்கழி மாதத்தில் அதிகாலை வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். மார்கழி அதிகாலையில் எழுந்து நடக்கும்போது இயற்கை காற்றை சுவாசிப்பதால் மனிதர்களுக்கு ஏற்படும் பல்வேறு நோய்களும் குணமாகும் என்று முன்னோர் அறிந்து கொண்டதால் ஆண்கள் நாம சங்கீர்த்தனம் பாடி நகர்வலம் வருவதும் பெண்கள் காலையில் கோலம் போடுவதும் இம்மாதத்தில் மேற்கொள்ளப்படுகின்றன. அறிவியலின்படி மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கும். ஓசோன் வாயு நுரையீரலுக்கு சென்று புத்துணர்ச்சி உண்டாக்கும். மார்கழி மாத காற்று சருமத்திற்கும் உடல் நலத்திற்கும் மிகவும் நல்லது என்பதை விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியும் தெரிய வந்துள்ளது. மார்கழியில் இசை விழா. இசை என்பது அனைவருடைய மனதையும் கவரக்கூடிய ஒரு கலையாகும். அதிலும் கர்நாடக இசை மக்களின் மனதை கவர்வதுடன் பக்தியின் வெளிப்பாடாகவும் அமைந்துள்ளது. மார்கழி மாதத்தின் தனி சிறப்பே கர்நாடக இசைதான். தமிழ்நாட்டில் உள்ள திருவையாற்றில் மார்கழியில் தியாகராஜர் ஆராதனை என்கிற உலக புகழ்வாய்ந்த இசை திருவிழா ஆண்டுதோறும் தவறாமல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் இந்தியா முழுவதிலும் இருந்து பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசைக்கலைஞர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் புகழ்பெற்ற தியாகராஜ கீர்த்தனைகள் பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் விழாக்களும் சிறப்புகளும் பார்த்தீங்கன்னா, ஆலய வழிபாடு மார்கழி மாதத்தில் திருவாதிரை, வைகுண்ட ஏகாதசி, அனுமந்த ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம், உற்பத்தி ஏகாதசி போன்ற விழாக்கள், பண்டிகைகள், விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. வைணவ கோவில்கள் சிலவற்றில் மார்கழியில் ராப்பத்து பகல் பத்து என்ற முறையில் 4000 திவ்ய பிரபந்தம் முழுவதையும் பாராயணம் செய்கின்றன. இம்மாதத்தில் 63 நாயன்மார்களில் வாயில நாயனார், சடைய நாயனார், இயற்பகை நாயனார், மானங்கஞ்சார நாயனார், சாக்கிய நாயனார் ஆகியோரின் குரு பூஜை நடத்தப்படுகிறது. 12 ஆழ்வார்களில் தொண்டரடி பொடியாழ்வார் ஜெயந்தி இம்மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. ரமண மகரிஷி, அன்னை சாரதா தேவியர், பாம்பன் சுவாமிகள் ஆகியோர் இம்மாதத்தில் தான் தோன்றினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்கழி மாதம்தான் மனித உடம்பில் சமநிலையும் ஸ்திரத்தன்மையும் கொண்டு வருவதற்கு உசித்தமான நேரம். இதற்கான பிரத்யேகமான யோக பயிற்சிகள் நமது கலாச்சாரத்தில் வடிவமைக்கப்பட்டு சொல்லி வைக்கப்பட்டுள்ளன. சூரியன் நமது கோள்களுக்கு மிக அண்மையில் இருப்பதால் அதன் ஈர்ப்பு விசை மிக அதிகமாக நம்மை தாக்கும். இதனால்தான் மார்கழி மாதம் மனித உடலின் சக்தி மையம் கீழிருந்து மேல் நோக்கி ஈர்க்கப்படுகிறது. மார்கழிதான் மனித உடம்பில் சமநிலையும் ஸ்திரத்தன்மையும் கொண்டு வருவதற்கு சரியான நேரம். இதை தவிர கிறிஸ்தவர்களின் கிறிஸ்துமஸ், புது வருட பிறப்பு, முகமதியர்களின் பக்ரீத் போன்ற பண்டிகைகளும் இம்மாதத்தில் தான் கொண்டாடப்படுகின்றன. புத்த, சீக்கிய மற்றும் சமண மதங்களிலும் இந்த மாதம் புனித மாதமாக கருதப்படுகிறது. நாமும் ஆன்மீக மலர்ச்சிக்கு சிறந்த மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தை கடவுள்களை மனதால் துதித்து போற்றுவோம், நற்பேறு பெறுவோம்.